வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Happy Meal சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கீரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கார்டன்லேயே வளர்ந்த இந்த vallaraikeerai வச்சு தான் ரொம்ப எளிமையான கீரை கூட்டு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த இலையெல்லாம் நல்லா ஆஞ்சி எடுத்துடலாம். இது மாதிரி சின்ன சின்ன தண்டு மட்டும் இருந்தால் போதும், பெரிய தண்டெல்லாம் எடுத்துடணும். நல்லா இதை கழுவிட்டு இது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பொடியாக கட் பண்ணுறீங்களோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணால் நல்லாயிருக்கும், ஈஸியாக வெந்துடும். இது நல்லா இது வந்து ஆக்சுவலாக இந்த ஒரு பவுல் ஃபுல்லாகவே வந்துச்சு. இப்போ இந்த கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன் பாசிப்பருப்பு. நல்லா இந்த பாசிப்பருப்பை கழுவி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு நீங்கள் அதே கப்புலேயே அளந்து தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட் பண்ண பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தாலும் நல்லது தான். ஒரு பூண்டு, நல்ல பெரிய பூண்டை நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மூணு பச்சை மிளகாய் நல்லா கீறி போட்டிருக்கேன். நல்லா ஆயில் நல்லா ஒரு அரை ஸ்பூன், அது மாதிரி மிளகு சீரக பொடி ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் ஒரு கால் ஸ்பூன், நல்லா பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா இதை கலக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த இன்க்ரீடியண்ட் எல்லாம் சேர்த்து இதை நம்ம நல்லா வச்சு இந்த பருப்பு வேகிற வரைக்கும் கொதிக்க வைக்க போகிறோம். ஆக்சுவலாக இது பாசி பருப்புனால இது சட்டுன்னு வெந்துடும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இது வெந்துடும். நீங்கள் குக்கரில் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. பாசி பருப்புனால நல்லா இது மாதிரி வெந்த ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்த டைமில் நம்ம அரை கப் தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை கிண்டி விட்டுக்கலாம் பருப்போட. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த vallaraikeerai நல்லா எல்லாத்தையும் சேர்த்துட வேண்டியதுதான். நல்லா எல்லா பக்கமும் அது இருக்கிற மாதிரி நல்லா ஈவனாக கிளறிக்கலாம் பருப்பில். ஸோ இது சீக்கிரம் வெந்துருங்க. நல்லா நீங்கள் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தா கூட போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு இந்த டைமில் தான் நான் சேர்க்குறேன். எல்லாத்துக்கும் இந்த ஹோல் டிஷ்ஷுக்கான உப்பு இப்போ தான் சேர்க்குறேன். நல்லா சேர்த்து எல்லாமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம் எல்லா பக்கமும் ஈவனாக. அவ்வளோதாங்க. அது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ நம்ம இதுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், உளுந்து ஒரு அரை ஸ்பூன். நல்லா அது பொ பொரியவும் பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வத்தலை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு ஸ்பூன் நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு மட்டும் நல்லா இதை வதக்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம இதை நல்லா சாட்டே பண்ணிவிட்டு நல்லா வாசனை கமகமாக வந்துருச்சுங்க. அவ்வளோதான், தாளித்து நம்ம வெந்த பருப்போட சேர்த்துட வேண்டியதாங்க. ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கீரை கூட்டு இன்றைக்கி vallaraikeerai கூட்டு செஞ்சாச்சு. இது ரொம்ப நல்லதுங்க ஞாபக சக்திக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி நமக்கு சின்ன வயசில் இதை நிறைய கொடுப்பாங்க. ஏ அதுவும் எஸ்பெஷலி எக்ஸாம் டைமில் இது நிறையா கொடுப்பாங்க. ஆனால் இது ஒர்க் அவுட் ஆகுமா எனக்கு தெரியாது. பட் ஆனால் அந்த டைமில் நான் நிறையா சாப்பிட்ருக்கேன் vallaraikeerai கூட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.